கடந்த மாதம் அஸ்ஸாம் மாநிலத்தில் உள்ள கவுகாத்தியில் பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் அகில பாரத செயற்குழு நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே பாரதிய பாரத நாட்டில் உள்ள ஒரு கோடிக்கு மேற்பட்ட அடிமட்ட தொழிலாளர்கள் பயனடையும் விதத்திலே அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வலியுறுத்துவது என முடிவு செய்யப்பட்டது. இப்பொழுது பாரதத்தில் உள்ள தொழிலாளர் ஒரு கோடி தொழிலாளருக்கு மேற்பட்டவர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. அது குறைந்தபட்ச தொகை ஆயிரம் ரூபாயாக உள்ளது. சுமார் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த குறைந்தபட்ச தொகை ஆயிரம் ரூபாயாகவே உள்ளது. அதனை குறைந்தபட்சம் ஏழாயிரத்தி ஐநூறாக உயர்த்த வேண்டும் என பல முறை அந்த மத்திய அரசுக்கு வலியுறுத்தியும் கூட இதுவரையிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே சமீபத்தில் பாரதிய மஸ்தூர் சங்கத்தினுடைய தலைமையிலிருந்து பாரதிய மஸ்தூர் பாரத நாட்டு பிரதமர், நிதி அமைச்சர், தொழில்துறை அமைச்சர் மாண்புமிகு மன்சுக் மண்டவியா ஆகியோர்களை பிஎம்எஸ் உயர்மட்ட குழு நேரில் சந்தித்து இந்த ஓய்வூதியத்தை உயர்த்தி கொடுப்பதற்காக வலியுறுத்தினர். அவர்களும் இதற்கு ஆவணம் செய்வதாக வலியுறுத்தி தெரிவித்த போதிலும் கூட எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே மத்திய அரசை வலியுறுத்துவதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டம் கோவை மாவட்டத்தில் மட்டுமல்ல, தமிழகத்தில் மட்டுமல்ல, இன்றைய தினம் பாரதம் முழுவதுமே அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓய்வூதியத்தை உயர்த்துவது மட்டுமல்லாமல் வருங்கால வைப்பு நிதிக்கு தற்போது பதினையாயிரம் ரூபாய்க்கு மட்டுமே வருங்கால வைப்பு நிதி பிடித்தம் செய்யப்படுகிறது. அந்த உச்சவரம்பை முப்பதாயிரமாக உயர்த்த வேண்டும் என்பதும் எங்களது ஒரு கோரிக்கையாகும். அதுபோன்று இஎஸ்ஐ வசதிகளை பெறுவதற்கு தற்பொழுது இருபத்தி ஓராயிரம் சம்பளம் தான் உயர்ந்தபட்ச ஊதியமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அதனை நாற்பத்தி ரெண்டாயிரமாக உயர்த்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் பெறும் தொழிலாளிக்கு அந்த இஎஸ்ஐ வசதிகள் கிடைக்க செய்ய வேண்டும் என்பதும் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கியமான ஒரு கோரிக்கையாகும். மேலும் பாரதம் முழுவதுமே அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கோடிக்கணக்கில் இருக்கிறார்கள். அவர்களுக்கான நலவாரியங்கள் பல்வேறு நலவாரியங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவற்றின் மூலமாக அந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு பல்வேறு நிவாரணங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் போதிய நிதி இல்லாமல் அந்த நிவாரணங்கள் காலதாமதமாக கிடைத்து வருகிறது. ஆகவே அந்த அமைப்பு சாரா அமைப்புகளுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கி ஏழை தொழிலாளிகளுக்கு நிவாரணம் கூடிய விரைவில் கிடைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் ஒரு முக்கிய நோக்கமாகும்.